நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரம் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இன்டெலிஜென்ஸில் இருக்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அரசாங்கத்தினுடைய அந்த செக்யூரிட்டி கால்குலஸே ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக மாறி இருக்குது. எல்லாம் வேறு கண்ணோட்டத்தில் வங்கதேசம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ நாள் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டிய, தேசத்தை பாதுகாப்பதற்காக ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். ஏன்னா வங்கதேச அரசாங்கம் இந்தியர்களுக்கு எதிரான மிக மலிவான விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிபுராவில் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். போன வாரம் சில நாட்களுக்கு முன்னாடி 3 பங்களாதேஷி கொள்ளையர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களால் கொல்லப்பட்டார்கள், அடித்து கொல்லப்பட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாட்டை திருட வந்திருக்கிறானுங்க. எல்லை தாண்டி நம்ம சைடு உள்ள 3 கிலோமீட்டர் உள்ளே வந்து ஒரு கிராமத்தில் மாடெல்லாம் ஸ்மகிள் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் அதை தடுத்திருக்கிறாங்க. ஒரு சிலர் இருந்தவங்க தடுத்திருக்கிறாங்க. அவங்க மீது மிக மோசமான ஆயுதங்கள், ராடு, கோடாரி, கத்தி இதெல்லாம் வச்சு வந்து கொடூரமாக தாக்கி இருக்கிறாங்க. இதில் ஒரு விவசாயி உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. ஸோ இப்போது பங்களாதேஷினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அதுக்கடுத்து அந்த விவசாயிகள்லாம் கூட்டம் சேர்ந்து இந்த கொள்ளையர்களை வந்து அடித்து கொன்னுட்டாங்க. அது வேறு விஷயம். இப்போ வங்கதேசத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கணும், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை அப்படி தானே வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் போடணும். அவன் இம்மீடியட்டாக வந்து ஸ்டேட்மெண்ட் போடுறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் நிகழ்ந்திருக்கிறது, அக்கிரமம் நிகழ்ந்திருக்கிறது, 3 அப்பாவி வங்கதேசிகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்தியா வந்து இதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ப்ராப் வந்துட்டு வைக்கணும், ஒரு முழு விசாரணை வந்து நடத்தணும், இந்த தவறை யார் செஞ்சாங்களோ, இந்த கொலை யார் செஞ்சாங்களோ அவங்கள வந்து தண்டனைக்குள்ளாக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்தியன் ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவங்க மோசமான ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் தடுக்க முயன்றும் அவங்கள ஒருத்தவங்களை வந்து கொன்றிருக்கிறாங்க. அவங்க ஒரு விவசாயி உயிரிழந்திருக்கிறார். அதனால கட்டுக்கடங்காமல் அங்கே மக்கள் வந்து இவங்களை இப்படி கொலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு தவறு பண்ண கொள்ளையர்களுக்கு வங்கதேச அரசாங்கம் வக்காலத்து வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் வங்கதேச அரசாங்கத்தினுடைய உண்மையான நோக்கம் என்னன்னா, இமீடியட்டாக இந்தியா அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க, 3 அப்பாவி வங்கதேசிகளை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டால் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய மனோநிலை மாறும். அப்படி இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்துட்டு வரும். ஸோ அடுத்த வருஷம் வங்கதேசத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. உடனே எலெக்ஷனில் யாருக்கு இவங்க ஓட்டு போடுவாங்க? இந்தியாவை எதிரியாக கருதக்கூடிய, இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் நிறைய நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஜமாத்தி இஸ்லாமிக்கும் நேஷனல் சிட்டிசன் பார்ட்டிக்கும் ஓட்டு போடுவாங்க. ஸோ அப்படி மக்களினுடைய மனோநிலையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய யூனிஸ் அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை ரிப்பீட்டடாக வச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்ததுனால நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. இல்லாட்டி அந்த செய்தியை நான் பார்க்காம போகிறேன், நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொன்ன அந்த விஷயம் மிஸ் ஆயிருது, இல்லை அவ்வளோ ரீச் வந்து அந்த நியூஸ்க்கு கிடைக்கல, அவங்க கொடுத்த கிளாரிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் போய் சேரல அப்படின்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, 3 அப்பாவி வங்கதேசிகள் எல்லை தாண்டி வந்தவங்கள இங்கே பார்டரில் இந்தியன்ஸ் வந்து அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. அந்த நாட்டுக்காரன் அவனுக்கு அந்த சிம்பத்தி வந்துட்டு இருக்கும், அப்படி தானே போகும். ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய யூனிஸ் அரசாங்கம் கிட்டத்தட்ட 15 பங்களாதேஷ் ஆர்மி ஆஃபீஸர்ஸை, அதாவது அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா பீரியட்லேயும் அதிகாரிகளாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த 15 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க ஆட்சிக்கு வந்தவுடனே அவங்க மேலே சார்ஜஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக அவங்க இருந்தாங்க, நிறையா ஒடுக்குமுறையில் அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோட இவங்க வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த 15 ராணுவ அதிகாரிகளும் இந்தியாவுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இப்போ யூனிஸ் அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க, ராணுவம் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு ஒரு பெரிய கான்ஸ்பிரசியை செய்வதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த 15 ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக இவங்க நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தோடனே அதை ஓப்பனாக வங்கதேசத்தினுடைய எதிர்கட்சி பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, இந்த கலிதா ஜியா அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட கட்சி வந்து மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த மாதிரி இராணுவத்தோட அனுசரிச்சு போங்க, ஏன் இப்படி வந்து நீங்கள் முரண்பாட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ வங்கதேச இராணுவத்தினுடைய ஆர்மி சீஃப் ஜமான் அவர்கள் வந்து ரொம்ப நியூட்ரலாக இருக்கிறாரு. ஆனால் வங்கதேச ஆர்மியில் இருக்கக்கூடிய நிறைய இராணுவ அதிகாரிகள் அவங்கள வந்து பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, நிறைய பேரை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஜமாத்தி இஸ்லாமியும் வந்து இராணுவத்தை அவங்க பக்கம் வந்து இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னமும் இராணுவம் கொஞ்சம் பேலன்ஸ்டாக தான் இருக்குது. அதை டோட்டலாக இந்தியாவுக்கு எதிராக மாற்றணும் அப்படின்ற அந்த ஒரு சதியிலையும் முகமது யூனிஸ் அரசாங்கம் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த 15 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவரதுனால வங்கதேசத்தோட எந்த விதத்துலையுமே நம்மளால் கோஆப்ரேட் பண்ண முடியல. ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க, யூனிஸ் அரசாங்கம் கேட்குறாங்க. ஆனால் அங்கே மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சியே இல்லையே, அதனால எதுவுமே நம்மளால் கோஆப்ரேட் பண்ண முடியல. அதனால் இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் என்ன சொல்லியிருந்திருக்கிறார் அப்படின்னா, அங்கே ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கணும், அங்கே நல்ல முறையில் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா வங்கதேசத்தோட எல்லா விதத்துலையுமே நாங்கள் கோஆப்ரேட் பண்ணி செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்கே நடக்கக்கூடிய எலெக்ஷனை பற்றியெல்லாம் அவர் பேச தேவையில்லை, இது முழுக்க முழுக்க எங்கள் உள்நாட்டில் நடக்க போகிற ஒரு விஷயம், ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் ஒரு எதிர்ப்பு கருத்து வந்து போட்டிருக்கிறாரு. என்ன சொன்னார், அங்கே எலெக்ஷன் நல்லபடியாக நடக்கணும் தானே நம்ம சொல்கிறோம். ஆனால் ஏன் அந்த கருத்தை அவங்க பங்களாதேஷ் திருப்பி பதிவு பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபாரின் அட்வைசரும் யூனிஸினுடைய ஒரு ஆள். இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் கேளுங்க, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுக்குள்ள இந்தியாவுக்கு எதிராக எல்லா பாதுகாப்பு ஒப்பந்தங்களையும் போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ யூனிஸ் அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, துருக்கி கிட்ட இருந்து சைஃபர் அப்படின்ற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ஒரு லாங் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வாங்குற பிளான்ல பங்களாதேஷ் இருக்கிறாங்க. இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இது முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது, துருக்கியிலே தயாரிக்கப்பட்டது. ஸோ இது ஏன் வந்து பங்களாதேஷ் வாங்குறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக ஒரு பேஸை வந்து செட் பண்ணணும். இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்தாச்சு அப்படின்னா நாளைக்கு இந்தியா கிட்டேருந்து ஒரு வெப்பனை வாங்க முடியாது. ஏன்னா துருக்கியோடது கான்ஃபிகரேஷன் ஒரு மாதிரி இருக்கும், இந்தியாவோடது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு இந்தியாவோடது எதுவுமே உள்ளே வந்துடக்கூடாது, அடுத்த ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால் கூட இந்தியாவோட அந்த மிலிட்ரி கோஆப்ரேஷன் அதிகமாகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய டீல்ஸை வந்து இப்போது அவங்க இந்தியாவினுடைய எதிரிகள் கிட்ட ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் சைனா கிட்ட கூட போல, சைனா கிட்ட நம்ம எல்லாமே ரிலேஷன்ஷிப்பை பேலன்ஸ் பண்ணிடுவோம், அது ஒரு மாதிரி வந்துட்டு போகும். ஏன்னா நம்ம நேபாளையும் அதை பேலன்ஸ் பண்ணியிருக்கிறோம், மால்தீவ்ஸ்லையும் பேலன்ஸ் பண்ணியிருக்கிறோம், ஸ்ரீலங்காலையும் பேலன்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் துருக்கி வேற. துருக்கியினுடைய பாலிசியே எப்படி இருக்குது அப்படின்னா இந்தியாவினுடைய எதிரிகள் கிட்ட ஆயுதம் விற்கணும். ஸோ இந்தியா நம்மளுடைய எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் இந்தியாவினுடைய எதிரிகள் வந்து நம்ம கிட்ட நம்பிக்கையோட ஆயுதங்கள் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி எர்டோகனுடைய பாலிசி ரொம்ப மோசமானதாக வந்துட்டு இருக்கு. அவருக்கு காஷ்மீரை பற்றி முழு அக்கறை இல்லை, பயங்கரமான ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட் வந்துட்டு பண்ணணும். ஸோ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, பாகிஸ்தான் ஒரு பக்கம், பங்களாதேஷ் இன்னொரு பக்கம், மால்தீவ்ஸையும் வந்துட்டு அவங்களுடைய ப்ராக்கெட்டில் போட்டு வச்சிருந்தாங்க. கடைசியில் சுச்சுவேஷன் மாறிடுச்சு. ஆனால் மால்தீவ்ஸும் அந்த TB2 drones வந்துட்டு வாங்கினாங்க. இனிஷியலாக இந்தியாவோட முரண்பட்டு வம்பிழுத்துட்டு இருந்தப்போ வாங்கினாங்க. ஸோ இப்படி எர்டோகன் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட எர்டோகன் கிட்ட யூனிஸ் வந்து ஒரு டைஅப் வந்து வச்சிருக்கிறார். ஸோ இது எல்லாத்தையுமே முறியடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இந்தியா தற்போது இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் யூனிஸ் அரசாங்கத்துக்கு என்ன ஒரு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானினுடைய ISI chief வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போது பங்களாதேஷ்க்கு வந்து போயிட்டு இருந்தார். ஸோ இப்போ அடுத்த கட்டம் பங்களாதேஷ் எப்படி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது அவங்களுடைய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி கொண்டு போகலாம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி கொண்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, காஷ்மீர் விஷயம் அதை பற்றி துருக்கி பேசுகிற மாதிரி வந்துட்டு பேசுறது, UNSC தான் வந்து அதை சால்வ் பண்ணணும், அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டிஸ்பியூட், அந்த மாதிரி வாயை கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக நீட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூனிஸ் அரசாங்கம் அடுத்த கட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது பாகிஸ்தானுடைய அறிவுறுத்தலின் பேரில். ஏன்னா சார்க்கை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கிறது பாகிஸ்தானுக்கு ஃபேவரபுளாக தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது அடுத்து ஆனால் பங்களாதேஷ் இதை பற்றி காஷ்மீரை பற்றி பேச தயங்குவாங்க. ஏன் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் கிட்ட பாகிஸ்தான் செம்மடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, Jammu and Kashmir is an integral part of India அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் அதற்கு பயங்கரமான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய செக்யூரிட்டி டைனமிக்ஸே மோசமாக இருக்குது, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவன் வந்து நம்மளை காப்பாற்றிட முடியுமா அப்படின்ற அந்த பயம் இப்போ பங்களாதேஷ்க்கு லைட்டாக எழுந்திருக்கு. அவங்க பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை, அந்த டூ ஃப்ரண்ட் சுச்சுவேஷனை பார்த்து கொஞ்சம் அரண்டு போய் தான் இருக்கிறாங்க. பாகிஸ்தானினுடைய ISI வந்து இந்த அளவுக்கு இன்கேப்பபிளாக இருக்கிறாங்களே, இந்தியாவினுடைய டாமினன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்கே அப்படின்றதும் வங்கதேசத்துக்கு வந்து தெரிய வந்திருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன மூவ் பங்களாதேஷ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிப்ரவரி டு ஏப்ரலுக்குள்ளே வந்து எலெக்ஷன் வந்துடும். ஸோ அந்த எலெக்ஷனில் பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி ஜெயிக்கணும். அவாமி லீகை வந்து இவங்க எலெக்ஷன்லேயே கண்டெஸ்ட் பண்ண விட போகிறதில்ல, அது வந்து இவங்க டோட்டலாக பிளாக் பண்ண போகிறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் கலிதாசியா பார்ட்டி ஜெயிச்சு வந்தால் இந்தியாவுக்கு அது ஒரு பெரிய பிரேக் மாதிரி, ஒரு பெரிய ஸ்பேஸ் நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். இந்த ஜமாத்தி இஸ்லாமியும் நேஷனல் சிட்டிசன் பார்ட்டியும் ஜெயிச்சாங்க அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய தலைவலி. அடுத்த பாகிஸ்தானா முழுமையாக வங்கதேசம் வந்து மாறிடுவானுங்க. ஸோ ஏற்கனவே துருக்கிக்கிட்டேருந்து TB2 drones வாங்கிட்டானுங்க. இப்போ வந்து சைஃபர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து வாங்க போகிறானுங்க. நீ அடுத்து என்னென்ன வேணாலும் நடக்கலாம். இந்தியாவினுடைய ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணுற மாதிரி ஒரு இன்னொரு ஒரு 3 ஃப்ரண்ட் வார் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி வேலைகள்லாம் செய்வானுங்க நண்பர்களே. ஸோ இந்த முக்கியமான விஷயம் தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிது. வேற ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஏர் டு ஏர் மிசைலான ஆஸ்ட்ரா மார்க் 1 மிசைல் வந்துட்டு இருக்கு. ஆஸ்ட்ரா மார்க் 2 வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆஸ்ட்ரா மார்க் 2வினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு வேற ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் வந்து கிடச்சிருக்கு. சீனாவின் மூலமாக ஒரு ஹெல்ப் வந்து கிடச்சிருக்கு. நம்ம சீனாவின் மூலமாக ஹெல்ப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ பாகிஸ்தான் வந்து நிறைய ஏர் டு ஏர் மிசைலை இந்தியாவினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை நோக்கி வந்துட்டு அவங்க ஃபயர் பண்ணாங்க. அதில் ஒரு ஏர் டு ஏர் மிசைலை நம்ம வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டியின் மூலமாக ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வந்து ஜாம் பண்ணுச்சு. So intact air to air missile வந்து நம்ம ஒன்று ரெக்கவர் பண்ணோம். நம்மளுடைய பகுதியில் அப்படியே எக்ஸ்ப்ளோர்ட் ஆகாமல் வந்துட்டு நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ அந்த இன்டாக்ட் மிசைல் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறாங்க. இப்போ அதை வந்து டிஆர்டிஓ பெரிய அளவுக்கு எக்ஸாமின் பண்ணி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் கண்டுபிடிச்சி அதை ஆஸ்ட்ரா மார்க் 2ல் இன்கார்பரேட் பண்ணுற அந்த பிளானில் வந்து இருக்காங்களாமா. ஸோ சைனாவினுடைய அந்த டெக்னாலஜி இந்த PL-15 மிசைலில் வேறு லெவலில் இருந்ததாக ஒரு அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதில் இருக்கக்கூடிய மினியேச்சர் ASA radar வந்து ரொம்ப அதிநவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய dual pulse hypersonic propulsion system வந்து அந்த PL-15 மிசைலை மேக் 5 ஸ்பீடில் ரொம்ப தூரத்துக்கு, தொலை தூரத்துக்கு அதனுடைய ஸ்பீடு குறையாமல், எனர்ஜி குறையாமல் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்றதையும் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த முக்கியமான டெக்னாலஜியை ஆஸ்ட்ரா மார்க் 2க்கு நம்ம கொண்டு போகிறப்போ அதனுடைய ரேஞ்சும் வந்துட்டு அதிகமாகும். இன்னும் அந்த மிசைல் நம்ம சீக்கிரமாக பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது அந்த ஆஸ்ட்ரா மார்க் 2 டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டு இதுலேருந்து கிடைச்ச இன்புட்னால நம்ம அந்த டெவலப்மெண்டல் ப்ராஜெக்டே சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு பெரிய பொக்கிஷம் இப்போ நம்மளுடைய அரசாங்கத்துக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. ஏகப்பட்ட விஷயத்தை பற்றி வந்துட்டு நம்ம தனித்தனியாக வந்து பேசணும். இப்போ இந்த PL-15 மிசைலை வந்து நம்மளுடைய அட்வான்டேஜுக்கு நம்ம பெரிய அளவுக்கு எடுத்துருக்கிறோம். இப்போ தற்கால சூழலில் அமெரிக்காவினுடைய ஆம்ரா மிசைல் மாதிரி, மெட்டியார் மிசைல் மாதிரி அதுக்கு நிகரான ஒரு மிசைலாக அந்த PL-15 missile வந்துட்டு சொல்கிறாங்க. அதனுடைய எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டினுடைய ரேஞ்ச் வந்து 150 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த மிசைல் அதுக்கு மேலேயும் ட்ராவல் பண்ணியிருக்கலாம், 170லேருந்து 180 கிலோமீட்டர் வரைக்கும் கூட ட்ராவல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கிட்ட இந்த மாதிரியான ஒரு BVR missile இன்னமும் இல்லை. ஸோ சேட் ரியாலிட்டி அதுதான். நம்மக்கிட்ட மெட்டியார் மிசைல் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சிலர் சொல்லலாம். ஆனால் நம்ம ரஃபேல் வாங்கினோம், அதில் ஏர் டு கிரவுண்ட் மிசைல் வாங்கியிருக்கிறோம். ஆனால் ஆப்ரேஷன் சிந்தூரப்போ ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டில் மெட்டியார் மிசைல் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இன்னமும் அந்த பேக்கேஜ் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் இன்னும் நிறையா ப்ரூஃப்ஸோட ஆதாரங்களோட நான் வேற ஒரு வீடியோவில் வந்து பேசுகிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.